Veera serial இன்னைக்கான எபிசோடில் அடுத்ததாக என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம் வாங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. அரவிந்தோட ஃப்ரெண்டு ஸ்டேஜில் வீராவை ரொம்ப குறைச்சி பேசுகிறாங்க. என் ஃப்ரெண்டு லண்டனில் படித்தவன், இப்போது லட்சக்கணக்கில் சம்பாதிக்கிறான். ஆனால் இவன் எதுக்காக ஒரு ஆட்டோ ஓட்டுற பொண்ணை செலக்ட் பண்ணான்னு தான் எனக்கு தெரியல. அவனுக்கு அந்த பொண்ணை ரொம்ப பிடிச்சிருக்கா போல இருக்கு அப்படின்னு வீராவை ரொம்ப குறைச்சி பேசும்போது மாறன் அங்கே போய் பேசுகிறாரு. சார் இங்கே பாருங்க, உங்கள் ஃப்ரெண்டு லண்டனில் படிச்சிருக்கட்டும், லட்சக்கணக்கில் சம்பாதிக்கட்டும், ஆனால் அதெல்லாம் எங்கள் வீரா சம்பாதிக்கிறதுக்கு ஈடு இணை ஆகாது. எங்கள் வீரா ஆட்டோ மட்டும் ஓட்டல, காவேரி டெக்ஸ்டைல்ஸோட அசிஸ்டன்ட் மேனேஜர். வீரா ஒரு நாளைக்கு எத்தனை மணி நேரம் வேலை செய்கிறான்னு உங்களுக்கு தெரியுமா? ஒரு நாளைக்கு 18 மணி நேரம் வேலை செய்கிறான் அப்படின்னு வீராவை பற்றி ரொம்ப பெருமையாக பேசிக்கிட்டே போகிறாங்க. நான் எப்பவுமே வீராவை பார்த்தேன்னா ரொம்ப பெருமையாக தான் நினைப்பேன். அந்த அளவுக்கு அவர் ரொம்ப தைரியசாலி. நீங்கள் ஒரு விஷயம் முடியல அப்படின்னு சொல்லி வீரா கிட்ட போய் பேசி பாருங்களேன், அது உங்களால் முடியும் அப்படின்னு உங்களையே நம்ப வைப்பா. எப்பவுமே நான் வீராவை நினச்சி ரொம்ப ப்ரௌடாக தான் ஃபீல் பண்ணுவேன் அப்படின்னு எல்லார் முன்னாடியும் வீராவை பற்றி ரொம்ப பெருமையாக பேசுகிறாங்க. அதுக்கப்புறமா வந்துட்டு அரவிந்த் வந்து ஸ்மோக் பண்ணுவார், குடிப்பார் அப்படின்னு எல்லா விஷயமும் மாறனுக்கு தெரிய வருது. மாறன் கண்ணாலே வந்து அரவிந்த் வந்து ஸ்மோக் பண்ணுறதை வந்து பார்க்குறாங்க. அவங்க ஃப்ரெண்டு கூட பேசினது அப்படின்னு எல்லாத்தையும் பார்த்துட்டு இவனை பற்றி கண்டிப்பாக நம்ம வீரா கிட்ட சொல்லியே ஆகணும் அப்படின்னு இந்த விஷயத்தை பற்றி வீரா கிட்ட போய் சொல்கிறாங்க. ஆனால் வீரா அதெல்லாம் பெருசாகவே எடுத்துக்க மாட்டாங்க. அவன் நல்லவன் கிடையாது, அவன்கிட்ட எல்லா கெட்ட பழக்கமும் இருக்குது, அவன் குடிப்பான் அப்படின்னு சொல்லும்போது வீரா வந்துட்டு நீ கூட தான் குடிக்கிற அப்படின்னு சொல்கிறாங்க. நான் தான் இப்போ குடிக்கிறதே விட்டுட்டேனே அப்படின்னு சொல்ல, நீயே குடிக்கிறத விட்டுட்ட, நாளைக்கு நான் அவரை கல்யாணம் பண்ணிக்க போறேன், நான் சொன்னா அவரை கேட்க மாட்டாரா என்ன, அதை பத்தி நீயே கவலைப்படுற அப்படின்னு மாறன் சொன்னதெல்லாம் பெருசா எடுத்துக்கவே மாட்டாங்க. முதல்ல உங்க அப்பா சொன்ன மாதிரி இந்த கல்யாணத்தை நல்லபடியா நடத்து அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க. இன்னொரு பக்கம் ராஜாக்கு ஹோட்டல்ல பாம் இருக்கிற விஷயம் வந்து தெரிய வருது. அதனால உடனே கேஸ் லீக் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லி எல்லாரையும் அங்கிருந்து பதட்டமாகாம பொறுமையா எல்லாரையும் எந்திரிச்சு வெளியில போக சொல்லி சொல்றாங்க. இன்னொரு பக்கம் வீரா ரூம்ல அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட உட்காந்து பேசிட்டு இருப்பாங்க. அப்போ கூட ராஜா கூட வந்தவங்க வந்துட்டு அங்க போயிட்டு இந்த மாதிரி கேஸ் லீக் ஆயிருக்கு, இங்க எதுக்காக இருக்கீங்க, வெளியில போங்க அப்படின்னு சொல்றாங்க. அவங்க 3 பேரும் வந்து வெளியில போயிடுவாங்க. வீரா அந்த வெத்தலை பாக்கு வச்ச தட்டுல தான் அந்த பாம்பை வச்சிருப்பாங்க. அது மேலதான் கை வச்சு பேசிட்டு இருப்பாங்க. எந்திரிச்சு பார்க்கும்போது தான் தெரியுது அந்த பாம்பில் தான் வந்து அதில் தான் வந்து பாம் இருக்கு அப்படின்னு. அவங்களோட விரலெல்லாம் வந்துட்டு அந்த அதில் இருக்கிற ஒயர்ல வந்து மாட்டிட்டு இருக்கும். அது உடனே வந்து அது மேலே கை வச்சுக்கிட்டு அப்படியே நின்றுட்டு கத்திக்கிட்டே இருக்காங்க, பாம் இருக்கு அப்படின்னு கத்துறாங்க. ஒரு பக்கம் மாறன் ஓடி வராரு. இங்கே என்ன பண்ணிட்டு இருக்க, சீக்கிரம் வான்னு சொல்ல. அப்போதான் வீரா வந்து சொல்றாங்க, இங்கே தான் பாம் இருக்கு, கேஸ்லாம் லீக் ஆகல அப்படின்னு சொன்னதுமே மாறன் ஓடி போய் அந்த விரல் வந்துட்டு ஒயர்லெல்லாம் மாட்டியிருக்கும், அதை லேசாக எடுக்கலான்னு பார்க்குறாங்க. ரொம்ப வந்து ஒயர் வந்து ரொம்ப சிக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நீ அமைதியாரு, எதையும் பண்ணிடாத அப்படின்னு சொல்லிட்டு உடனே இந்த விஷயத்த ராஜாவுக்கு வந்து சொல்கிறாங்க. ராஜா என்ன பண்ணுறாருன்னா, அது பாம்பு மேலேருந்து கை எடுக்காதீங்க வெடிச்சிரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால வந்துட்டு வீரா அப்படியே கை வச்சுக்கிட்டே நின்றுட்டு இருக்காங்க. வீரா வந்துட்டு மாறனை வந்து நீ போயிடு, நான் நீ போன்னு சொல்கிறாங்க. அப்போ மாறன் வந்துட்டு அது எப்படி உன்னை நான் பாதியிலே விட்டுட்டு போயிடுவேன், நான் போக மாட்டேன், நம்ம செத்தாலும் ஒன்றாவே சாகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீரா பாம்பு மேலே கை வச்சிருப்பாங்க. அது மேலே அப்படியே மாறனும் கை வைக்கிறாங்க. எதுக்காக நீ இப்படியெல்லாம் பண்ணிட்டு இருக்க அப்படின்னு வீரா சொல்லிட்டு இருக்க. இன்னொரு பக்கம் அங்கே வீராவையும் மாறனையும் காணோம் அப்படின்னு வந்து எல்லாரும் ரொம்ப பதட்டமாகறாங்க. அப்போ ராஜா வந்து சொல்கிறாங்க, இங்கே பாருங்க, நீங்கள் பதட்டமாகாதீங்க, நான் கண்டிப்பாக வீரா மாறனோட தான் வருவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. கண்மணி ஒரு பக்கம் பயங்கரமாக அழுறாங்க, என் தங்கச்சி எங்கே போனான்னு தெரியலையே அப்படின்னு ரொம்ப ஃபீல் பண்ணி அழ. அப்போ வள்ளி வந்துட்டு, கண்மணி நீ பயப்படாத, அவ மாறன் கூட தான் இருக்கான், கண்டிப்பாக வந்துட்டு மாறன் வந்து அவளை பாதுகாப்பாக பார்த்துப்பான், மாறனை விட வேற யாரும் வந்து பார்த்துக்க முடியாது அப்படின்லாம் சொல்லும் போது அவன் தான் வந்து ஏதோ சொல்லி என் தங்கச்சியை கூட்டிகிட்டு போயிருக்கா அப்படின்னு மனசுலேயே நினச்சிக்கிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்காங்க. ராஜா அங்கே போகிறாங்க. அப்போது ராஜா வந்து மாறனை பார்த்து கேட்குறாங்க, நீ எதுக்காக இப்போ இது மேலே கை வச்சிருக்க, ஓ நீயாவது உயிர் பழிச்சிருக்கலாம்ல, எதுக்காக நீ இப்போ கையை வச்ச அப்படின்னு கேட்க, அப்போதான் வந்துட்டு லவ் பண்ணுற விஷயத்த வந்து மாறன் வாயாலே வந்து சொல்கிறாங்க. செத்தா ரெண்டு பேரும் ஒன்றாவே சாகுறோம் அப்படின்லாம் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. சரி சரி அப்படியே இருங்க, கையெல்லாம் எடுக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஒயரை வந்து கட் பண்ணுறாங்க. கட் பண்ண உடனே வந்துட்டு லேசாக வெடிக்கிற சத்தம் வந்து கேட்கும். அப்போ வந்துட்டு வீரா வந்துட்டு மாறனை வந்து அப்படியே மாறன் மேலே வந்து சாஞ்சுப்பாங்க, டைட்டு கண்ணு மூடிட்டு பிடிச்சிப்பாங்க. கொஞ்சம் நேரம் பொறுத்து ராஜா வந்து சொல்கிறாரு, பாம்பை டிஃப்யூஸ் பண்ணி 10 நிமிஷம் ஆகுது அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் தான் வந்து பார்க்குறாங்க, கண்ணை திறந்தே பார்க்குறாங்க. அதுக்கப்புறமா வந்துட்டு மாறனும் வீராவும் அங்கே வராங்க. பாம்பு இருந்த விஷயத்தையே வந்து யாருக்கிட்டையுமே வந்து சொல்ல மாட்டாங்க. என்னாச்சு என்னாச்சுன்னு கேட்கும் போது, இல்லை கேஸ் லீக் ஆயிருக்குன்னு சொன்னதுனால லீக் ஆயிருக்கு என்னன்னு செக் பண்ணுறதுக்காக போகணும் அப்படின்னு சொல்லி சமாளிச்சிருவாங்க. ராஜா வந்து மாறன் கிட்ட வந்து பேசுகிறாங்க. இங்கே பாரு மாறா, நீங்கள் கையை எடுத்திருந்தா கூட அந்த பாம் வந்து வெடிச்சிருக்காது, நான் உன்னோட காதலை அந்த பொண்ணுக்கு புரிய வைக்கணும் அப்படின்றதுக்காக தான் நான் அந்த மாதிரி பண்ணேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த பொண்ணுக்கும் உன் மேலே காதல் இருக்குது, எனக்கு அது நல்லாவே தெரிஞ்சிடுச்சு, கண்டிப்பாக நீயும் அந்த பொண்ணு ஒன்று சேருவீங்க, சரி நான் கிளம்புறேன், நான் ஒரு நாள் தான் லீவ் வாங்கிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ராஜா அங்கிருந்து கிளம்பிடுவாங்க. அதுக்கப்புறம் மாறனுக்கு மைண்டில் ஓடிக்கிட்டே இருக்குது, நமக்கு பாம்பு வைக்கிற அளவுக்கு யார் எதிரிங்க இருக்காங்க அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. இதை பற்றி வள்ளி கிட்ட வந்து கேட்குறாங்க. அப்போ வள்ளி வந்துட்டு எதுக்காக இவன் நமக்கு யாராவது எதிரி இருக்காங்களா அப்படின்னு யோசிக்கிறான் அப்படின்னு வந்து அவங்க யோசிச்சுட்டு இருக்காங்க. உடனே வீராக்கு கால் பண்ணுறாங்க. வீராக்கு கால் பண்ணி உங்களுக்கு இந்த மாதிரி பாம்பு வைக்கிற அளவுக்கு யாராவது எதிரிங்க இருக்காங்களா அப்படின்னு கேட்க, எங்களுக்கு அப்படிலாம் யாரும் கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ வீரா மாறன் கிட்ட வந்து கேட்குறாங்க, உங்ககிட்ட ஒரு விஷயம் கேட்கணும், எதுக்காக நீ வந்து நான் பாம்பு மேலே கை வச்சிருந்தேன் நீயும் ஏன் வச்ச அப்படின்னு கேட்க, அதுக்கு மாறன் வந்துட்டு சொல்கிறாங்க, இப்போ தான் ரெண்டு பேரும் ஒன்றா இருக்க முடியல, சாகும்போதாவது ரெண்டு பேரும் ஒன்றா சாகலாம் தான் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இப்படியே வந்து ஒரு சந்தேகத்தோடவே வந்து ரெண்டு பேரும் வந்து பேசிட்டு இருப்பாங்க. யார் பாம்பு வச்சாங்க தெரியல அப்படின்னு யோசிச்சுட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறமா கல்யாண வேலையெல்லாம் மாறன் வந்து ரொம்ப பிஸியாக பண்ணிட்டு இருப்பாரு. ஆளுக்கு ஒரு ஒரு வேலையை வந்து சொல்லிட்டு போறாரு. அதுக்கப்புறமா ராகவன் வந்து மாறனை பற்றி ரொம்ப பெருமையாக ராமச்சந்திரன் கிட்ட வந்து சொல்கிறாங்க, அப்பா நீங்கள் பொறுப்பு கொடுத்ததுக்கப்புறம் மாறன் வந்து ரொம்ப பொறுப்பாக மாறிட்டான், எல்லாத்தையும் கரெக்டாக பண்ணிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதோட இந்த பாட்டை வந்து முடிச்சிருக்காங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.